பேரன்பு வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும்.
விவசாயம் செழிக்க வேண்டும்.
விவசாயம் செழிக்க வேண்டும்.
நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
இன்னைக்கு வந்து ஆடி 18, 18ஆம் பெருக்கு அப்படின்வாங்க. இன்னைக்கு என்ன செயல்கள் செய்தாலும் பல்கி பெருகும். அதனால தான் அந்த காலத்துல ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்வாங்க. விவசாய பொருட்கள், விவசாய பயிர்க்கூலி போடுறது, விவசாயத்துக்கு எல்லாமே செய்யறது பூராமே இந்த ஆடிப்பட்டம் இந்த 18ஆம் பெருக்கில் செய்வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீருக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழாவாக நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் பல்வேறு பணிகளை செய்து வருகின்றது. இன்றைய சிறப்பு உணவாக அப்பளம், பாயாசம், சாம்பார், இரண்டு வகை உருளைக்கிழங்கு, காரட்டு எல்லாம் சிறப்பு உணவாக ஆடி 18ஆம் பெருக்கு நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷனில் சிறப்பு உணவு வழங்கப்படுகின்றது. எல்லாரும் நீருக்கு நன்றி செலுத்தக்கூடிய விழா வந்து அக்கா அருமையாக பண்ணியிருந்தாங்க. அக்காவுக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம். எல்லாரும் நீருக்கு பல்வேறு நதிகளை நீர்களை கொண்டு வந்து இன்னைக்கு நீருக்கு நன்றி செலுத்தக்கூடிய விழா நம்முடைய தோணுகால் அனுக்கிரகம் இல்லத்துல மிகச்சிறப்பாக நடைபெற்றது. ரொம்ப மகிழ்ச்சி. எங்க நீருக்கு பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுங்க, நீருக்கு நன்றி செலுத்துங்க. இந்த உலகத்துல 75% நீர் தான், 25% மண் நிலம் அப்படின்வான். அதனால இந்த உடம்புலையும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உடம்புல நீர் தான், நீர் சத்து தான் அதிகமாக இருக்கு. நீரை போற்றணும், நீரை வணங்கணும். நீரிலிருந்து தான் உருவாகிறோம், நீரிலிருந்து நீருக்குள்ள தான் திருப்பி போகிறோம். இதுதான் ஒரு அற்புதமான பாடல். நதியே நதியேன்னு ஒரு பாடல் இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால எப்பயுமே நீருக்கு நன்றி செலுத்துவோம். அருமையான இந்த விழாவில் ஆடி 18ஆம் பெருக்கில் வகை வகையான பதார்த்தங்களோட இன்பம் ஃபவுண்டேஷன் இன்னைக்கு பசியாற்றக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இறை பேராற்றலுக்கும் நன்றி. பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி. நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி. சொல்லுங்க. நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.